வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு பதிவுகளுமே இந்த பதிவை பார்க்கறது மூலமாக நம்ம லைஃப்பில் நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்துடாதா, நல்ல ஒரு மாற்றம் வந்துடாதான்ற ஒரு எதிர்பார்ப்போடு தான் நீங்கள் நம்ம பதிவுகளை பார்க்குறீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளிலும் அந்த பதிவை பார்த்து முடிக்கும்போது நிச்சயமாக உங்கள் மனசில் இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலம், உங்கள் முன்னேற்றத்திற்கான காலம், இதுவரை இழந்ததை பல மடங்கு அதிகமாக நீங்கள் பெற போகிறீங்கன்ற நம்பிக்கையோடு தான் நம்ம பதிவு முடியும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவு கும்பராசிக்காரர்களுக்கான மிக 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 முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னா நான் பல பதிவுகள் இதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன், கும்பராசிக்காரங்க பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஆனால் இது இனிமே நீடிக்கக்கூடாது. இனியும் உங்கள் கஷ்டம் தொடர்ந்துச்சுன்னா மோசமான ஒரு சூழ்நிலையாக தான் இது இருக்கும் இனி வரக்கூடிய காலம். ஏன்னா ஆல்ரெடி இதை எல்லாமே நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டீங்க. பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கடன் பிரச்சனையிலேருந்து உடல் ரீதியான பிரச்சனைகள்லேருந்து மன ரீதியான பிரச்சனைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. இனி நீங்கள் எழுந்து நிற்க வேண்டிய காலம் கண்டிப்பாக நீங்கள் எழுந்து நின்று தான் ஆகணும். இல்லைன்னா மேலும் மேலும் மனவேதனைகளும் மத மன சோதனைகளும் உங்களை ஆளையே டோட்டலாக மாற்றிடும். ஆகவே இந்த நேரத்தில் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னா, இப்போ வரைக்கும் இந்த பதிவை நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா, ஸ்கிப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா, நான் நூறு சதவீதம் மனசார சொல்கிறேன், இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்குன்றதை நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. என்னென்னா, நாம் எதை தேடுகிறோமோ அதுதான் நம் கையில் கிடைக்கும். நீங்கள் என்ன அதிர்வலைகளோடு இருக்கீங்களோ அதற்கான விஷயங்கள் தான் உங்கள் கண்ணில் படும். அப்போ எதிர்காலத்தில் முன்னேறணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் நம்முடைய பதிவுகள் அவங்க கண்ணில் படும். அதை ப்ளே பண்ணுவாங்க, பார்ப்பாங்க, கேட்பாங்க. அந்த மாற்றத்தை வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்து கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை, இந்த ஒரு வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்குவாங்க. ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கான இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான தகவல்கள் என்னன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மூலிகை சாம்பிராணி ஆஃபர், நம்ம ஆடி மாத ஆஃபர் கொடுத்தோம். இப்போது பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாட்களில் ஆடி பதினெட்டு வருது. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஆடி பதினெட்டு வருது. இந்த ஆடி பதினெட்டை முன்னிட்டு ஆஃபர் சில நபர்கள் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக இந்த மூலிகை சாம்பிராணி ஆடி பதினெட்டை முன்னிட்டு பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு மூலிகை சாம்பிராணி நூறு கிராம் பாக்கெட் பத்து எண்ணிக்கையில் வாங்கக்கூடிய நபர்களுக்கு நாம் பாருங்க, மகாமேரு சங்கு ஒன்று முற்றிலும் இலவசம். அடுத்து பார்த்திங்கன்னா விஷ்ணு சக்கரம். ஆல்ரெடி நம்மளுக்கு அஞ்சு பாக்கெட் வாங்கினவங்களுக்கு இந்த விஷ்ணு சக்கரம் முற்றிலும் இலவசமாக கொடுத்தோம். இப்போ பத்து பாக்கெட் ஆடி பதினெட்டு ஆஃபரில் உங்களுக்கு இந்த ஆஃபர் வேணும்னா மூலிகை சாம்பிராணி ஆடி பதினெட்டு ஆஃபர் அப்படின்னு சொல்லி போட்டிங்கனாவே நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் அனுப்பிடுறேன், வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா. சரிங்களா? பாருங்கள், விஷ்ணு சக்கரம் இரண்டு, சிவப்பு குன்றின் மணி சிவப்பு குன்றின்மணி பதினொன்று, பதினோரு சிவப்பு குன்றின்மணி, ரெண்டு விஷ்ணு சக்கரம், ஒரு மகாமேரு சங்கு. இவை அனைத்தும் முற்றிலும் இலவசம். பத்து பாக்கெட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஆடி பதினெட்டை முன்னிட்டு வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், nine three four five three nine seven nine six seven. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆடி பதினெட்டு ஆஃபர் அப்படின்னு போட்டிங்கனாவே நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் அனுப்பிடுறேன். சரிங்களா? இது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும், சனிக்கிழமை வரைக்கும் மட்டும்தான். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆடி பதினெட்டு, சனிக்கிழமை வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர். இந்த ஆஃபரில் பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு ஒரு மகாமேரு சங்கு, ரெண்டு விஷ்ணு சக்கரம், பதினோரு சிவப்பு குன்றின்மணி முற்றிலும் இலவசம். சரிங்களா? வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவுக்கான தகவல்களை பார்ப்போம். கும்பராசிக்காரர்கள் என்னங்க நடந்துட்டுருக்கு ஐயா? முதல்ல இந்த ஜோதிட ரீதியாக வரக்கூடிய மாற்றம் என்னன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகமும் தங்களின் ராசியை குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு முறை மாற்றிட்டே தாங்க இருக்கும். அப்படி மாற்றும் பொழுது அதனுடைய தாக்கமானது எல்லா ராசிக்காரர்களுக்கும் இருந்தாலும் சில ராசிக்காரர்களுக்கு மட்டும் பலனை அள்ளி கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் குரு பகவான் தற்போது மிதுன ராசியில் பயணித்து வருகிறார். இவர் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தில் கடக ராசியில் செல்ல இருக்கிறார். சனி பகவான் மிதுன ராசியில் பயணித்து வருகிறார். இதனால அக்டோபர் மாதத்தில் நவ பஞ்சக நவ பஞ்சம யோகம் உருவாக இருக்கு. சரிங்களா? இந்த யோகமானது கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு பின்னாடி நடக்க இருக்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் மாற்றத்தை தரக்கூடியது. அந்த வகையில் கும்ப ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேறிடணும். முதல்ல கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்னன்னா, ஐயா நீங்கள் கும்பராசியாக இருந்தீங்கன்னா, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இப்போ எதை தொட்டாலும் தடங்கள் வருதா, எதை தொட்டாலும் தாமதமாகுதா, என்னடா வாழ்க்கைன்ற அளவுக்கு மைண்ட் டிப்ரெஷன் அதிகமாகுதா, நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டிய காலம் இது. என்னங்க கூர்ந்து கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆன்மீகத்தில் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையானது நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னா எப்படி நேரம் காலம் முக்கியம், அதெல்லாம் போல தான் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் வேண்டும். சரிங்களா? ஏன்னா பணத்தட்டுப்பாடு இருந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு பாருங்கள், நான் சொல்கிற சிம்டம்லாம் இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கே பணத்தட்டுப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும். திடீர் பண இழப்பு ஏற்பட்டிருக்கும். பணத்தை சேமிக்கவே முடியாத ஒரு நிலை இருக்கும். இவங்களும் போராடி பார்ப்பாங்க, எப்படியாவது பணத்தை சேமித்து வைக்கணும் அப்படின்னு எவ்வளவோ ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இவங்களால பணத்தை சேமித்து வைக்க முடியாத நிலை உருவாயிருக்கும். பணத்தை சேமித்து வைக்க வேண்டும் என்றால் என்று நினைத்தால் கூட அந்த பணத்துக்கு செலவு ரெடியாக நிற்கும். உணவில் அடிக்கடி முடி விழுந்து பார்த்துருக்கீங்களா? கும்பராசிக்காரர்கள் நான் கேட்குற விஷயங்களுக்கு நீங்கள் தெளிவாக கமெண்டில் பதில் சொல்லுங்கள். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவில் அடிக்கடி முடி விழுந்து அதை நீங்கள் எடுத்து போட்டிருக்கீங்களா? முடி, நம் தலையில் இருக்கக்கூடிய முடி சாப்பாட்டில் அடிக்கடி விழுந்து பார்த்துருக்கீங்களா? சரிங்களா? அப்படி இருந்ததுன்னா உங்களுடைய முன்னோர்கள் பசியோடு இருக்கிறார்கள் என்பது அர்த்தம். சரிங்களா? அதே போல் முன்னோர்களை கனவில் காண்பது அப்படின்றது நல்ல ஒரு விஷயம்தான். அதே நேரத்தில் எந்த விதத்தில் கனவில் வருகிறார்கள் என்பதை பொறுத்தே அதனுடைய பலன்களான அதனுடைய பலன்களானது மாறுபடும். முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இருப்பது போல கனவு கண்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே முன்னோர்கள் அழுத நிலையிலோ வருத்தத்துடன் பேசினாலோ அவர்கள் உங்கள் மீது கோபமாக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இந்த விஷயத்தை கவனிச்சு பாருங்க. அடுத்து நீங்கள் வசிக்கக்கூடிய வீடு, கும்பராசிக்காரர்கள் நீங்கள் வசிக்கக்கூடிய உங்கள் வீட்டில் பல வகையான வாசனைகள், ஒரு வீடுன்னா பல வகையான வாசனைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் சில நேரத்தில் என்ன வாசனை என்றே தெரியாத அளவிற்கு வாசனை வந்தால் அது உங்களுக்கே தெரியும், இது என்ன வித்தியாசமாக ஏதோ ஒரு வாசனை வருது அப்படின்ற மாதிரி தோணுச்சு அப்படின்னாவே அந்த இடத்துல ரெண்டு விஷயங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்று நெகட்டிவ் வைப்ரேஷன், இன்னொன்று முன்னோர்கள் வருத்தமாக இருப்பதை இது குறிக்கிறது. இந்த வாசனை அடிக்கடி வந்தால் உங்கள் முன்னோர்கள் கோபமாக இருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் நீங்கள் ஏதாவது புதிய வேலை செய்ய நினைத்தாலே அதை செய்து அது அதை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருக்கும். அதான் நான் சொன்ன தடை, தாமதம். அதே போல் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையிலும் அந்த அளவுக்கு உற்சாகம் இருக்காது, ரொம்ப டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும், என்னடா வேலை அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் இருக்கும். இது எல்லாமே ஏன் இதையெல்லாம் நான் சொல்கிறேன்னா, நிறைய நபர்கள் இதை கவனிக்கவே விட்டுறாங்க. பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா முன்னோர்களை வழிபடுறதே கிடையாது. அப்போ அவர்களுக்கு அவர்கள் இவர்கள் மீது வைத்துள்ள அந்த கோபம், அது மட்டும் இல்லாமல் இவர்கள் பசியோடு இருப்பது, இதுவும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் காரிய தடையை ஏற்படுத்தும், தாமதத்தை ஏற்படுத்தும். ஜாதகமே நல்லா இருந்தாலும் ஏதோ ஒரு குறைபாடுகள் இருந்துகிட்டே இருக்குங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்கள் இதையும் நோட் பண்ணணும். நான் இதனால தான் சில பதிவுகளில் சொல்லியிருக்கேன், ஐயா இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்லபடியாக வாழணும்னா எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக இருந்து தான் ஆகணும். ஏதாவது ஒன்றில் நம்ம கவனத்தை சிதறினாலும் கவனத்தை இழந்தாலும் அதன் மூலமாக நமக்கு சரிவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இங்கே நிறையவே இருக்குது. சரிங்களா? ஆகவே இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே கும்பராசிக்காரங்க டீப்பாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃப்பில் இது போன்ற சிம்டம்லாம் தெரியுதா அப்படின்றதையும் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். சரிங்களா? அதே போல் வரக்கூடிய காலகட்டம், அதாவது சக்தி வாய்ந்த நாட்களாக பார்த்து எந்த ஒரு மனிதன் அந்த நாளை தனக்கான முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துகிறானோ அவன் புத்திசாலி அப்படின்னு சொல்லலாம். அப்படிதான் வரக்கூடியது ஆடி பெருக்கு, தமிழ் மாதமான ஆடி பதினெட்டாம் தேதி அன்று, ஆங்கில மாதம்னு எடுத்துட்டிங்கன்னா ஆகஸ்ட் மூன்றாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை நல்ல நேரம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் நல்ல நேரம்.
மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா மூணே கால்லேருந்து நானே நாலே கால் வரைக்கும். சரிங்களா? ஆடிப்பெருக்கு அன்று பெண்கள், கும்பராசியில் பிறந்த பெண்கள், நான் ஏற்கனவே போன பதிவுகளில் சொல்லியிருந்தேன், பெண்களே கூட, கும்பராசியில் பிறந்த பெண்களே கூட ஒரு காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் அவ்வளோ நாட்டமாக இருந்தவர்கள், அவ மூழ் அப்படியே ஆன்மீகத்தில் மூழ்கி கிடந்தவர்கள் கூட கடந்த காலகட்டத்தில் நடந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், இதன் மூலமாக நீங்கள் கோயிலுக்கு போகிறதே கூட நிறைய பேர் தவிர்த்திருப்பீங்க. கோபம், கடவுள் மேலேயே கோபம் கூட வந்திருக்கும். எனக்கு ஏன் இப்படி இவ்வளோ பிரச்சனை தர அப்படின்னு சொல்லி கடவுள் மேலேயே நிறைய பேர்த்துக்கு கோபம் வந்திருக்கும். இது கும்பராசிக்காரர்கள் பெண்களுக்கு பெரும்பாலும் இது போன்ற சூழ்நிலை மனதில் ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இது உங்களுக்கும் அப்படி ஒரு மைண்ட் செட் இருந்திருந்தது, ஆமாங்க இது போன்ற ஒரு சூழ்நிலை நானும் கடந்து வந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் பாருங்கள், ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடுகள், இறை வழிபாடுகள், ஆன்மீகம் இதுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்தவங்க. உங்களை பார்த்தா நிறைய பேர் அதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. சரி, இந்த மாதிரி தான்ப்பா பண்ணணும், இப்படி தான்ப்பா வழிபடணும் அப்படின்னு உங்களை பார்த்து மற்றவர்கள் வியந்து போயிருப்பாங்க. ஆனால் கடந்த சில வருடங்களில் நடந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், சோகங்கள், கடன் பிரச்சனைகள் இவை எல்லாமே அந்த இறை நம்ப இறை வழிபாட்டின் மீது இருந்த நம்பிக்கையை உங்களுக்கு குறைச்சிருக்கும். பெரும்பாலும் நிறைய பேர் பாருங்கள், கும்பராசிக்கார பெண்கள் அந்த வ ஒரு காலத்தில் வழிபாடு பண்ணிட்டு இருந்தவங்க கூட இப்போ அதன் மீது வந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டு கடவுள் மீதே சில நேரங்களில் கோபங்களும் ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட கும்பராசியில் பிறந்த பெண்கள், நான் ஒரே ஒரு விஷயந்தான் நான் சொல்லுவேன், கடவுள் உங்கள் பக்கத்திலே தான் இருக்கார். இன்னைக்கு இதுவரைக்கும் நடந்த கஷ்டங்கள், சோதனைகள் இவை எல்லாம் இது போன்ற சூழ்நிலையில் நீங்கள் எப்படி இதை ஹேண்டில் பண்ணீங்க, இந்த நேரத்தில் நீங்கள் செய்த தவறுகள் என்ன, நீங்கள் யார் மேலே கோவப்பட்டீங்க, வார்த்தைகளை விட்டீங்க, இது எல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள். இனிமே அதை செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். சரிங்களா? ஆகவே அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆகவே ஆடிப்பெருக்கு அன்று பெண்கள் அம்மன் பார்வதி தேவியை வழிபாடு செய்ய வேண்டும். ஐயா, இப்போ நான் சொல்கிறதெல்லாம் இது வரைக்கும் நீங்கள் லைஃப்பில் பட்ட சில கஷ்டங்கள், வேதனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு வழிகள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய முயற்சியும் இருக்கணும், இறைவனுடைய அருளும் இருக்கணும். சரிங்களா? கண்டிப்பாக ரெண்டுமே இருக்கணும். இப்போ எப்படி சொல்லுவாங்க, நமக்கு என்னதான் நம்ம கடின உழைப்பை கொடுத்தாலும் எல்லாம் பண்ணாலும் அதிர்ஷ்டம்னு ஒன்று வேணும் அப்படிம்பாங்கல்ல, அந்த போல தான் நாம் எவ்வளவு முயற்சித்தாலும் இறை வழிபாடும் ஒரு ஆன்மீகமும் அளவோடு நம்ம லைஃப்பில் இருக்கணும். சரிங்களா? அது எதுக்காகனா நம் மனதை தெளிவுபடுத்துவதற்காக, நாம் ஒருநிலை மனதை ஒருநிலைப்படுத்துவதற்காக தான் இந்த விஷயங்கள் எல்லாமே. சரிங்களா? ஐயா, மனசு தெளிவாக நீங்கள் தெளிவாக முடிவெடுத்து சரியான முயற்சிகள் எடுத்தீங்கன்னாவே நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு ஈஸியாக வந்துடுவீங்க, நல்லா முன்னேறிடுவீங்க. அடிப்படை விஷயங்களே இதுதான். நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் இது எல்லாம் எப்படி மாற்றத்தை கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இறைவன் மூலமாக வரக்கூடியது ஒன்றே ஒன்று தான், நல்ல அதிர்வலைகள் தான். அது நம்மளை வந்து கனெக்ட் ஆயிட்டாவே நல்லது நடக்க ஆரம்பிச்சிரும், அவ்வளோதான். மற்றபடி வானத்திலேருந்து கடவுள் இறங்கி வந்து நம்ம முன்னாடி நின்று உன் பிரச்சனை என்ன நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சினிமாவில் வர மாதிரிலாம் எந்த விஷயமும் இங்கே நடக்க போகிறது இல்லை. நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புங்க. அதுதான் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும், உண்மை என்னன்றதை புரிய வைக்கும். சரிங்களா? ஆகவே கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மாலை நேரங்களில் ஆற்றங்கரையில் பெண்கள் ஆடிப்பெருக்கு பூஜை செய்து வழிபடுவது வழக்கம். அது கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா வயல்களில் விதை விதைத்து நிலங்களுக்கு வழிபாடு செய்யும் பழக்கமும் இருக்குது. சரிங்களா? விவசாயிகள் அறுவடை செய்யும் நிலங்கள் நிலங்களுக்கு சென்று நிலங்களை உழுது அரிசி தானியங்கள் மற்றும் பழங்கள் வைத்து நிலங்களுக்கு தீபா தீபாராதனை காட்டி வழிபடுவார்கள். சரிங்களா? இது எல்லாமே வழக்கமாக நடக்கக்கூடிய விஷயங்கள். இதே ஆடிப்பெருக்கன்று செய்ய வேண்டியவை என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மை சொல்லணும்னா ஆடிப்பெருக்கு என்பது பெண்களுக்கு உகந்த நாள். ஐயா, பெண்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது குறிப்பாக கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்கள், நீங்கள் நினைத்தால் ஒரு குடும்பத்தை உச்சத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கலாம். நீ அதே நீங்கள் நினைத்தால் அந்த குடும்பத்தை அந்த குடும்பமாகவே இல்லாமையும் பண்ணிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பெண்கள் சக்தி வாய்ந்தவர்கள். அவங்க நல்ல அவங்க உண்மையை சொல்லணும்னா ஒரு குடும்பத்துக்கு பெண்கள் தான் அந்த குடும்பத்துக்கு வந்து தூண் மாதிரி. நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சிரிச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த குடும்பம் செல்வ செழிப்போடு வளரும். இன்றைக்கி இருக்கக்கூடிய கஷ்டங்கள், சோகங்கள், வேதனைகள் இதெல்லாம் வச்சு நீங்கள் ஒரு முடிவு பண்ணி நீங்கள் டிப்ரெஷனுக்கு போயிடாதீங்க, நீங்கள் மகிழ்ச்சி இழந்துடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா இந்த பதிவின் மூலமாக இந்த பதிவை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் தான் எல்லாமே. நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும்தான் உங்கள் லைஃப்பில் உங்கள் குடும்பத்தை உங்கள் குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தின் முன்னேற்றத்தை முழுமையாக கொண்டு வர முடியும். ஆண்கள் என்னதான் வந்து உழைச்சு கஷ்டப்பட்டு சம்பாரித்து பணத்தை கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுத்தாலும் பெண்கள் தான் குடும்பத்தின் ஆணிவேர். ஒரு பெண் நினைத்தால் எப்பேற்பட்ட குடும்பத்தையும், எவ்வளோ கஷ்டத்தில் இருக்க குடும்பத்தையும் மிகப்பெரிய உச்சத்துக்கும் கொண்டு வர முடியும், கீழே தள்ளிவிடவும் முடியும். அதனால் பெண்கள் என்றைக்குமே பாசிட்டிவாக தான் யோசிக்கணும். அது குறிப்பாக இது போன்ற ஆடிப்பெருக்கு என்பது பெண்களுக்கு உகந்த நாள், மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் கும்பராசியில் பிறந்த பெண்கள் ஒவ்வொருத்தரும் நீங்களே ஒரு கடவுள் தான், நீங்களே ஒரு சாமி தான், பெண்களே ஒரு சாமி தான். வீட்டுக்கு மகாலட்சுமி யாரு? ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்கள் தான். நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தால், இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஆண்களுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ரெண்டு பேருக்குமே அண்டர்ஸ்டாண்டிங் வேணும், ஆணுக்கும் வேணும் பெண்ணுக்கும் வேணும். சரிங்களா? ரெண்டு பேருமே ஒரே நிலை தான், ஒரே சமம் தான். ஆனால் இந்த வழிபாடுகள் ஆன்மீகம்னு அப்படின்னு வந்துட்டாவே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பெண்கள் அதிகமாக இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆடிப்பெருக்கு பெண்களுக்கு உகந்த நாள். இந்த நாளில் அம்மனை வழிபாடு செய்து மனதார நினைத்து வழிபட்டால் நீங்கள் நினைத்தது நிச்சயம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏன் இந்த நாள் நான் சொல்கிறேன்னா, ஐயா ஏற்கனவே பல வருடங்கள் பட்ட கஷ்டங்கள் வேதனைகள் உங்களை ஆளையே டோட்டலாக மாற்றிருச்சு.
நான் இதை தான் போன பதிவுலையும் நான் அந்த விஷயத்தை சொல்லியிருந்தேன். ஐயா நீங்கள் கண்ணாடி முன்னாடி போய் நின்று பாருங்கள், கும்பராசிக்காரங்க ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், நீங்கள் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி, எட்டு வருடம் கணக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டாக எட்டு வருஷம் கணக்கு எடுத்து பாருங்களேன், நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு, இன்றைக்கி எட்டு வருஷத்தில் எப்படி மாறிட்டீங்கன்னு பாருங்கள். அதுவே நம்ம எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் சொன்னது கரெக்டு, என்ன என்னுடைய தோற்றமே மாறிடுச்சு, என்னமோ ரொம்ப முதுமைக்கு போன மாதிரி ஆகிட்டேன், எல்லாம் அந்த மைண்ட் டிப்ரெஷன் தான், மனக்கவலை தான், இன்னுமே அதுலேருந்து மீள முடியலன்னு எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஐயா அதனால தான் நான் சொல்கிறேன், இது போன்ற காலநிலை, இது போன்ற சூழ்நிலை, இந்த மாதிரி சக்தி வாய்ந்த நாட்கள் ஒரு படி நம்ம மேலே ஏறுறதுக்கு பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? இந்த நாளில் விரதம் இருப்பதால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரன் கிடைக்கும். இப்படி சிறப்பு வாய்ந்த நன்னாளில் சில விஷயங்களை நம்ம கட்டாயம் செய்ய வேண்டியதும் இருக்குது. அது என்னென்னன்றதையும் இப்போ நம்ம பார்ப்போம். ஆடிப்பெருக்கன்று முதல் முறையாக பூஜை செய்யும் பொழுது மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபட வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆடிப்பெருக்கு அன்று முதல் முறையாக பூஜை செய்யும் போது மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபட வேண்டும். மஞ்சள் பிள்ளையார் வைத்து வழிபடும் போது விளக்கேற்றி வழிபட வேண்டும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த செயல் நல்லபடியாக நடப்பதற்கு அந்த விநாயகர் துணை நிற்பார். முழு முதற் கடவுள் விநாயகர் நிற்பார். ஆடிப்பெருக்கு என்று தா அதாவது ஆடிப்பெருக்கு என்று தானம் கொடுக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது சுமங்கலி பெண்கள் மூன்று அல்லது ஐந்து நபர்களுக்கு ஒரு தாம்பூலத்தில் மஞ்சள், குங்குமம், தாலி போன்றவற்றை வைத்து கொடுக்க வேண்டும். சரிங்களா? உங்கள் வசதிக்கு தகுந்தாற் போல் எத்தனை பேருக்கு வேண்டாலும் நீங்கள் தாராளமாக தரலாம். சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் இந்த காலகட்டம் வீட்டில் சில பொருட்களை குறையாமல் நம்ம பார்த்துக்க வேண்டும். ஐயா நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம், வீடு நீங்கள் வசிக்கக்கூடிய வீடு தாங்க ரொம்ப முக்கியங்க. நீங்கள் இந்த பதிவை பார்க்குறவங்க யார் யாராக இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன், நாம் இருக்கும் இடம்தான் நம்மை மாற்றும். சில பேர் சொல்லுவாங்க எங்கே வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். கிடையவே கிடையாது. அதெல்லாம் சும்மா அவங்க ஏதோ பேசிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் நடைமுறையில் சாத்தியம் என்ன தெரியுங்களா? நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்தில் என்ன அவங்களை சுற்றி என்ன இருக்கோ அதற்கான அதிர்வலைகள் தான் உங்களை வந்து சேரும். இப்போ ஒன்றும் இல்லை, குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க உங்களுக்கு இருக்காங்கன்னு வைங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்கன்னு வைங்க. ஒரு தாய் தந்தையாக நீங்கள் தான் நிர்ணயம் பண்ணணும், நம்ம குழந்தை எந்த இடத்துல வளரணும், யார் மத்தியில் வளரணும், அவங்க வளரும் போது என்னென்ன விஷயங்கள் அவங்க கண்ணில் பட்டால் நல்லது, எதை பார்த்து அவங்க வளரணும் அப்படின்ற அந்த முடிவு ஒரு தாய் தந்தை சரியாக எடுத்துட்டாங்கனாவே அந்த குழந்தையை சமுதாயத்தில் வருங்காலத்தில் நல்ல ஒரு மனிதராக வளர்த்தரலாம். ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் இருக்கக்கூடிய இடம் ரொம்ப முக்கியம். அந்த இடம் எப்படி நீங்கள் வச்சுக்கிறீங்களோ, உங்களை சுற்றி எப்படி வைப்ரேஷன் இருக்கோ அதற்கேற்ற பலன்களை நீங்கள் பார்ப்பீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, அது உங்களுக்கே தெரியும். பணக்காரன் மேலும் மேலும் பணக்காரன் ஆகிறான், ஏழை மேலும் மேலும் ஏழை ஆகிறான். ஏன்னா நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், ஒரு ஏழை அவங்களால முடிஞ்ச ஒரு இடத்துல தான் இருக்க முடியும். ஒரு ஏழைகள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல தான் ஏழை ஏழையும் இருக்க முடியும். ஏன்னா அவங்க கையில் பணம் இருக்காது, அவங்க அங்கே இருக்காங்க. நம்ம அங்கே இருக்கோம் அப்படின்றப்ப நம்மளை சுற்றி எப்படி இருக்கோம், அங்கே எல்லாருமே பண கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் இருப்பாங்க. அப்போ நம்ம கண்ணில் அது எல்லாமே தான் படும், அந்த பற்றின விஷயங்களே தான் காதில் விழும். ஐயா, பிரபஞ்சத்தின் சக்தி ஒன்று இருக்குது. இதையும் நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம். என்னென்னலாம் உங்கள் காதில் அடிக்கடி விழுகுதோ, எதெல்லாம் உங்கள் பார்வையில் அடிக்கடி விழுதோ, அதெல்லாம் தான் நாளைக்கு அதிர்வலைகளாக நம்மளே வந்து கனெக்ட் பண்ண போகுதுன்னு அர்த்தம். இது வாழ்க்கையின் நடைமுறையை பார்த்து அந்த ஞானத்தை உணர்ந்தவர்களுக்கு நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்றது புரியும். ஆகவே கும்பராசிக்காரர்கள், நீங்கள் வீட்டு வசிக்கக்கூடிய வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டில் சில பொருட்கள் குறையாமல் பார்த்துக்கணும். ஏனென்றால் நாளை நம் வீட்டில் மகாலட்சுமி வாசம் தருவாள் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்பவுமே நம்ம மைண்டில் இருக்கணும். அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய், காய்ந்த மிளகாய் போன்றவையை முதல் நாளே வாங்கி குறையாமல் வச்சுக்கோங்க. அதாவது சனிக்கிழமை சனிக்கிழமையே வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை வெள்ளிக்கிழமை அந்த வரக்கூடிய அடுத்த நாட்களில் சனிக்கிழமைக்குள்ளே அரிசி, பருப்பு, உப்பு, புளி, காய்ந்த மிளகாய் இதில் ஏதாவது ஒன்று, இதில் இதில் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. அதுக்குன்னு நீங்கள் போய் மூட்டை மூட்டையாக வாங்க தேவையில்லை, எவ்வளோ முடியுமோ அது மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே போல் ஆடி பெருக்கு அன்று பணம் இருப்பவர்கள், கொஞ்சம் பணம், நான் வந்து இப்போ பணம் ரெடியே இவ்வளோ வருஷமாக நான் கஷ்டப்பட்டு சேர்த்து நகை வாங்குறதுக்காக பணம் சேர்த்துருக்கேங்க, பொருள் வாங்குறதுக்காக பணம் சேர்த்துருக்கேங்கன்னு ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நபர் இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, அன்றைய நாள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆடிப்பெருக்கு அன்றைய நாள் நீங்கள் ஒரு ரூபாய் முதலீடு போட்டால் அடுத்த வருடத்திற்குள் அதை பெருக்குவதற்கு உதவி செய்கிறது இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த நாள். சரிங்களா? அதனால் ஒரு பொட்டு தங்கம் வாங்கினீங்கன்னா இன்னும் நிறைய தங்கம் சேரும். ஒரு குண்டு ஒரு ஒரு குண்டு மஞ்சளாவது வாங்கினாலும் நல்லது தான். ஆகவே இந்த நாட்களை பவர்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. ஐயா, நான் ஒரு விஷயத்தை தான் நான் பல பதிவுகளையும் சொல்கிறேன். ஆன்மீகம், வழிபாடு, ஜோதிடம், உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயமா இருந்தாலும் அளவோட லைஃப்குள்ளே கொண்டு வாங்க. உங்கள் முன்னேற்றத்துக்கும் உங்கள் மகிழ்ச்சிக்கும் எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் எடுத்துக்கோங்க. அதை மட்டும் எடுத்துக்கிட்டு கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை, இந்த ஒரு வாய்ப்பை நல்லபடியாக மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு போங்க. இதுதான் புத்திசாலித்தனம். எதையுமே இங்கே அளவுக்கு மீறி லைஃப்குள்ளே கொண்டு வராது. சரிங்களா? அதனால் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும் நான் நம்புகிறேன். ஆகவே எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வரக்கூடிய இன்னும் வரக்கூடிய பல பதிவுகள் உங்கள் மனசாட்சியாக, உங்கள் நண்பனா, உங்கள் தோழனா, உங்கள் சகோதரனா என்னுடைய வார்த்தைகள் உங்கள் மனதில் பதியும்.
ஒவ்வொரு பதிவுக்காகவும் நீங்கள் கண்டிப்பாக காத்திருந்து அந்த பதிவுகளை பார்ப்பீங்க. அந்த பதிவுகள் உங்கள் ஆழ் மனதில் நிற்கும். சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அதிர்வலைகளாக மாறி உங்களை கனெக்ட் பண்ணி நல்லதை தேடக்கூடிய மனிதராக உங்களை மாற்றும். அந்த நல்லது உங்களை வந்து சேரும். இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி.